அதிமுக எம்எல்ஏக்களிடம் பேரம் பேசப்பட்டதாக வெளியான புகார் குறித்து விவாதிக்க சபாநாயகர் அனுமதி மறுத்ததால் திமுக, காங்கிரஸ் மற்றும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் எம்எல்ஏக்கள் பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர்.
சட்டப்பேரவையில் கேள்வி நேரம் முடிந்ததும் அதிமுக எம்எல்ஏக்களிடம் பேரம் பேசப்பட்டதாக வெளியான வீடியோ புகார் குறித்து விவாதிக்க அனுமதிக்க வேண்டும் என இரண்டாவது நாளாக திமுக எம்எல்ஏக்கள் வலியுறுத்தினர். ஆனால் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் வழக்கை பேரவையில் விவாதிக்க முடியாது என்று சபாநாயகர் தனபால் கூறினார்.
அதை நான் அனுமதி ஏதாவது ஆதாரம் இருக்கும் என்று சொன்னால் அந்த ஆதாரத்தை என்னிடத்திலே கொண்டு வந்து கொடுத்தால் நான் அதை ஆய்வு செய்து அது முறையாக இருந்தால் நிச்சயம் நான் அனுமதிப்பேன் என்பதை தெரிவித்து பேரவைத் தலைவன் தீர்ப்பு குறித்து யாரும் விமர்சிக்க முடியாது.
நீதிமன்றத்தில் உள்ள வழக்கு நம்பிக்கை வாக்கெடுப்பு தொடர்பானது என்றும், ஆனால் தாம் பேச முயல்வது பேரவையில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்பாக தொலைக்காட்சியில் வந்த விவகாரம் என ஸ்டாலின் கூறினார். இந்த விவகாரம் தொடர்பாக அவையில் பேச சபாநாயகர் அனுமதி மறுத்ததைத் தொடர்ந்து திமுக, காங்கிரஸ் மற்றும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர்.
இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு. எனவே இது தார்மீக பொறுப்பேற்று இந்த ஆட்சி உடனடியாக ராஜினாமா செய்யணும். இல்லை, குறைந்தபட்சமாவது அந்த சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் நாங்கள் கேட்கிற பிரச்சனைகளுக்கு வெளியில இன்றைக்கு உலவிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பயங்கரமான அந்த செய்திகளுக்கு அந்த உறுப்பினர்கள் பதில் சொல்லக்கூடிய வாய்ப்பை சபாநாயகர் உருவாக்கி தரணும். இல்லை என்று சொன்னால் சிபிஐ விசாரணையாவது வைத்து தாங்கள் அப்பழுக்கற்றவர்கள் என்பதை அவர் நிரூபிக்க வேண்டும். இதைத்தான் நாங்கள் அவையிலே பிரச்சனையாக எழுப்புவதற்கு முயற்சிக்கிறோம். ஆக இதையெல்லாம் நாங்கள் பேசுவோம் என்பதை அறிந்து கொண்டுதான் எங்களை பேசுவதற்கு சபாநாயகர் அனுமதி மறுக்கிறார்.
எம்எல்ஏக்களிடம் பேரம் பேசப்பட்டது தொடர்பாக ஆளுநரிடம் முறையிட நேரம் கேட்கப்பட்டுள்ளதாகவும் மு.க. ஸ்டாலின் கூறினார். மேலும் எம்எல்ஏக்கள் பேரம் பேசப்பட்ட புகார் தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்த கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மு.க. ஸ்டாலின் தாக்கல் செய்துள்ள மனு வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வருகிறது.